தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் செய்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகின்றார் என தூத்துக்குடியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தூத்துக்குடி மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் பத்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நிதி கல்வியறிவு பயிற்சி கருத்தரங்கம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமூக நல மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு நிதி கல்வியறிவு கருத்தரங்கை தொடங்கி வைத்தார். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து புத்தகத்தை வழங்கி பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற பள்ளி மாணவிகளுக்கான ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். மேலும் இது குறித்து குறும்படம் போட்டிக்கான அறிவிப்புகளையும் அறிவித்தார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் இருபது நபர்களுக்கு கையிலேயே எந்திரம், செயற்கை கால் மற்றும் நிதி உதவிக்கான ஆணை உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார். அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டம், புதுமை பெண் திட்டம், பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் சமூக நலத்துறை, காவல் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் இணைந்து பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். மேலும் பெண் குழந்தைகள், பெண்கள் ஆகியோருக்கு மேலும் சைபர் குற்றங்கள் குறித்து புகார் அளிக்கவும் தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகின்றது. அதனால் தான் தமிழகத்தில் அதிக அளவிலான பெண்கள் வேலைக்கு சென்று வருகிறார்கள். இதேபோல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் செய்பவர்களை இரும்புகரம் கொண்டு அடக்கி வருகின்றார். பெண் குழந்தைகள் மற்றும் பெண்கள் இருக்கக்கூடிய புகார்களுக்கு உடனடியாக காவல்துறை சார்பில் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் பிரேமலதா, திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கண்கூடா தெரியும், பெண்களுக்காக அத்துணை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அத்துணை முக்கியத்துவம் வழங்கி வருகிறார்கள். பெண்களின் நலனுக்காக மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், கல்லூரி படிக்கும் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், அதுபோல கல்லூரி படிக்கும் அந்த மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல நம்முடைய பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக இப்பொழுது காவல்துறையா இருந்தாலும் கல்வித்துறை, காவல்துறை, சமூக நலத்துறை இணைந்து எல்லா பெ- பெண்களுக்குமே அந்த மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. உதவி எண்கள் பத்து ஒன்பது எட்டை பத்தியும் பத்து ஒன்பது எட்டு எல்லா மாணவிகளுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கான உதவி எண், அதுபோல பெண்களுக்கான உதவி எண் ஒண்ணு எட்டு ஒண்ணு. அதே போல சைபர் கிரைம், இப்ப புதியதாக போன் மூலம் மிரட்டுறது, பணம் பறிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்கு, அதுக்கு பத்தொன்பது முப்பது. இந்த உதவி எண்களை எல்லாம் முறையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முறையாக செயல்பட வேண்டும். இருபத்தி நாலு நேரம் உதவி செய்யப்பட வேண்டும். புகார் அளிப்பவருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த துறை மட்டுமல்ல, காவல்துறை, சமூக நலத்துறை எல்லாம் இணைந்து அதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். ஆகவே நம்முடைய பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு அதிக பாதுகாப்பு வழங்கணும். ஏன்னா இப்ப நிறைய பெண்கள் இந்தியாவிலேயே அதிக அளவு பெண்கள் பணிபுரியும் மாநிலம் தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீத பெண்கள் வந்து உழைக்கிறார்கள். அவங்க மாத சம்பளமா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய சொந்த விவசாய நிலமா இருக்கலாம். ஏதோ வந்து பெண்கள் வேலைக்கு போகிறது அதிகம், நாற்பத்தோரு சதவீதம் அதிகம் இருக்கிறது நம்முடைய மாநிலம் தான். அவங்க பெண்களுக்கான பாதுகாப்புக்கும் அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இன்னைக்கு கூட ஒரு பஸ் தொடங்கி வச்சிருக்கோம், புதிய பேருந்து வந்திருக்கு. பதினஞ்சு வருஷம் ஆன பேருந்துகளுக்கெல்லாம் புதிய பேருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதுல என்னன்னா டிரைவர் பக்கத்துல ஒரு கேம் இது கொடுத்துருக்காங்க, ஒரு டிவி, சின்ன டிவி. இந்த மாதிரி பஸ்ல வெளிப்பக்கமும் உள்பக்கமும் கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. அந்த கேமரா எப்பவும் அந்த டிரைவர் பாத்துக்கலாம், ஏதாவது பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே தெரியும். அது மட்டுமல்ல, ஒரு பேனிக் அலார்ம்னு சொல்லிட்டு ஒரு அவசர கால மணி பெல் அடிக்கிறதுக்கு ஒரு பட்டன் இருக்குது, ஆங்காங்கே அந்த பஸ்ல இருக்கு. பெண்களுக்கு யாராவது உங்களுக்கு இடைஞ்சல் பண்றாங்க துன்புறுத்தினா அந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா அது உடனடியா நமக்கு வந்து அந்த நடவடிக்கை எடுக்கப்படும். மத்தவங்க கவனத்தை ஈர்த்து நம்முடைய பாதுகாப்புக்கு உறுதி செய்யக்கூடியதாக இன்னைக்கு புது பேருந்துல இது வச்சிருக்கிறாங்க. அதே போல ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் கருவியும் அந்த பேருந்துல பது-, பொருத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு நம்முடைய எல்லா எந்த நடவடிக்கை எடுத்தாலும் முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஃபோக்கஸ் அவுட் ஆயிடுச்சுண்ணா உனக்கு.
ஆகவே வந்திருக்க எல்லாருமே பெண் குழந்தை பெற்றவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நிச்சயமா உங்க பிள்ளை உங்களை கேர் எடுக்கிற பிள்ளையா இருக்கும். ஆண்கள் கூட அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஆனா பெண் பெண் பிள்ளைங்க நிச்சயமா தான் தாய் தகப்பனை பார்க்கும், கண்ணோட வச்சு பார்க்குன்றது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே நம்ம ஆஹ் பெருமை கொள்ளணும். நிச்சயமா அதுபோல பெண் குழந்தைகள் ஆண் குழந்தை சமமா வளர்ந்த ரெண்டு பேருக்கும் ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை மதிக்க சொல்லித்தர வேண்டும். பெண் குழந்தைகளை இன்னும் சமமா இருக்கணும், படிக்கணும், தைரியமா இருக்கணும், அந்த தைரியத்தை ஊட்டி நாம் வளர்த்திட வேண்டும். அதுபோல எப்போதும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாதுகாப்பான தொடுதல்ங்கிற வார்த்தையை நம்ம எல்லாருமே சொல்லி வர்றோம். ஆஹ் அதாவது சேஃப் டச்ன்றது எல்லா பிள்ளைங்களுக்கும் சொல்லித் தரோம். பேட் டச் குட் டச் இல்லாம யாரு நம்மளை வந்து யாரோட அவங்க உறவினரா இருந்தாலும் அந்நியரா இருந்தாலும் ஆண்மகன் தொடும்போது எது சேஃபானது என்பது அவங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. ஒரு பக்கம் பள்ளியில சொல்லி தருவாங்க, ஒரு பக்கம் தாய்மார்கள் தன் பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்திட வேண்டும். சுய பாதுகாப்பை சொல்லிக் கொடுக்கும்போது அந்த ஒரு எது பாதுகாப்பான தொடுதல் என்பதை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல தாய்கிட்ட வந்து சொல்ற அளவுக்கு பிள்ளைங்களோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கோங்க, நல்ல உறவு முறை. என்னன்னா தாய்கிட்ட வந்து சொல்லுவோம், அந்த பிள்ளை ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை தாயை தன்னுடைய தோழி போல பழகும் போது அவங்களோட உணர்வை அவங்க கூப்பிட வேண்டும். அந்த சொல்ற அளவுக்கு அவங்க என்னங்கம்மா அவங்க வீட்டுல ஃப்ரீடம் இல்லையா? ஃப்ரீடமா தான் இருக்கியா? நல்லது.
அவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரீடம், அம்மா எல்லாம் பேசுறாங்க. அவங்க அந்த மாதிரி தாயிட்ட சொல்லக்கூடிய ஒரு அந்த உறவு முறையை நம்ம மெயின்டைன் பண்ணணும். பிள்ளைங்க சொல்லிக் கொடுக்கணும். என்கிட்ட சொல்ல உனக்கு ஒரு மாதிரி இருந்தா உங்க டீச்சர் சொல்லு, இல்லைன்னா அத்தைகிட்ட சொல்லுன்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த பாதுகாப்பின் ஒரு கட்டமாக எந்த ஒரு அவருக்கு தவறு இழைக்கப்பட்டால் கேலி செய்யறாங்க, இல்ல பிள்ளைங்க சும்மா போன் பண்ணி டார்ச்சர் பண்றாங்க, என்னன்னாலும் உடனடியா வெளியே வந்து புகார் கொடுக்கிற ஒரு தைரியத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட வேண்டும். இப்போ முதலமைச்சர் வந்தப்பறம் என்னன்னா புகார் சொல்லுங்க அப்படின்றத விழிப்புணர்வு பண்றதுனால இப்ப நிறைய புகார்கள் வந்து வெளியே வந்து எல்லாருமே புகார் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக செயல்படுவர் மீது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி வருகிறார், நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதை நம்ம வந்து இப்ப குறிப்பிட விரும்புகிறோம். என்ன புகார் வந்தாலும் இன்னைக்கு உடனே நடவடிக்கை காவல்துறை எடுத்து வருகிறது. தாமதமின்றி உடனடியாக குற்றவாளியாக கருதப்படுபவர்கள் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய இப்படி பெண்கள் முன்வந்து புகார் தருவதை நான் பாராட்ட விரும்புகிறேன். இதே நிலை எல்லாரிடமும் தொடங்கிட வேண்டும். யாருமே தயங்க வேண்டாம், புகார் தர முன்வாருங்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இன்னைக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க, நம்ம ஆட்சித் தலைவர் தெளிவா பேசினாங்க இல்லையா? பெண்கள் எங்க கடன் வேணாலும் முன்னால சொல்றீங்க, நிச்சயமா நிறுத்தணும். நம்ம தேவைப்பட்டால் மட்டும், மிகவும் நமக்கு எமர்ஜென்சி கடன் வேணும்னா மட்டும் வாங்குங்க. இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பத்தி பேசினாங்க இல்லையா, வட்டிக்கு வட்டி பேசுவோம் இல்லையா, அதுதான் வட்டிக்கு வட்டி போடுறதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய முழு முதலுமே நம்முடைய முழு உழைப்புமே சொல்லப்படுகிறது. அதனால யாரும் இப்பெல்லாம் தனியார் மைக்ரோ பினான்ஸ் கார்பரேஷன்ஸ் நிறைய அது வந்திருக்குது. எவ்வளவு கடன் தர முன் வர்றாங்க. நம்ம போன்லயே வந்தீங்கன்னா கடன் வேணுமா கூப்பிடுங்கன்னு வந்துட்டே இருக்கு விளம்பரம். நான் தயவு செய்து அந்த ஒரு இதுல மாட்டிடாதீங்க. சிந்திச்சு தேவைப்பட்டா மட்டும் கடன் வாங்கணும். அதுதான் நிதி மேலாண்மைன்றது. குறிப்பா நம்ம ஷாப்பிங் போனா கையில ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனா நூறு ரூபாய்க்கு வாங்குவோம் பொருட்கள் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கிடுவோம் இல்லையா? அப்புறம் எந்த பொருளை குறைக்கும் கிடக்கும். அது நம்மளுடைய என்ன ஷாப்பிங்கிறது நமக்கு ஹாபி மாதிரி. அதனால அப்படி இல்லை, தேவையறிந்து நம்ம செலவழிக்க வேண்டும், சேமிப்பும் பண்ண வேண்டும். அதுதான் நிதி நிர்வாகம்ன்றாங்க. பொதுவாகவே பெண்களுக்கு நிதி நிர்வாகம் தெரியாது, நிதி மேலாண்மை தெரியாதுன்ற ஒரு பேச்சு இருக்கிறது எல்லாரும் தெரியும் நமக்கு. நம்ம தான் நிர்வாகம் பண்றோம் இல்லையா, எல்லாம் ஒழிச்சு வச்சு சேமிக்கிறதே நம்ம தான். அவங்க வீட்டுக்காரங்க ஃபுல்லா செலவழிச்சிருவாங்க, ஆனா சேமிக்கிறது நம்ம தான். இருந்தாலும் இன்னும் தெளிவாக நம்ம சேமிக்கிறது வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு கொடுக்கிற அந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆக உங்க டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க, நல்ல முறையில் பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நம்முடைய சமூக நலத்துறை உள்ளிட்ட அத்தனை ஆட்சித்தலைவர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.